அனைத்து நிர்வாகிகளுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் நமது சங்க முன்னணி உறுப்பினர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. நம் வீட்டு குழந்தை, நம் வீட்டு பிள்ளை, நமது சங்கத்தின் ஒரு சாதாரண உறுப்பினர்ல ஒரு ஸ்டார் உறுப்பினர். ஆமா, ஸ்டார் உறுப்பினர்னு சொல்லலாம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் இங்கே நம்ம கிட்ட வந்திருக்காங்க. அந்த அனுப்பிச்சு அதை பார்த்த உடனே யாரோ கஷ்டப்படுறாங்கன்ட்டு எனக்கு, நான் டெல்லியில் இருந்தப்போ எனக்கு ஐசு ஃபோன் பண்ணாங்க. அவர் சார் சொல்லி அவர் நம்பர் கொடுத்து, எனக்கு அங்கிள் இந்த மாதிரி ஏதோ கஷ்டத்தில் இருக்காங்க போல இருக்கு, நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், நிறைய அசிஸ்டன்ட் directors ஓட குழந்தைங்கள நம்ம வருஷம் வருஷம் நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே not only கஷ்டம், கஷ்டம் இருக்கோ இல்லையோ, இந்த சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கிற குழந்தைகளுக்கு யாருக்கு வந்து கல்வி உதவித்தொகை தேவையோ அவங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் நம்ம கொடுக்குறோம். நாங்கள் கஷ்டப்பட்டு தான் கொடுக்குறோம். அதை கஷ்டம் இல்லாமல் நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க நான் செய்கிறேன் அங்கிள் அப்படின்னாங்க. இல்லை, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் ரெண்டாவது ஒரு ரிக்வஸ்ட் வச்சேன். அவங்க சொன்னதுக்கு வருஷ வருஷம் நான் கொடுக்குறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் சங்கத்தோட எழுதப்படாத தலைவர் என் நிரந்தர என் அன்பு தம்பி செல்வமணி அவர்களுக்கு நன்றி. ஏன்னா நீங்கள் இல்லாமல் நாங்கள் எந்த நல்ல விஷயத்தையும் இங்கே ந பண்ணிடக்கூடாதுன்றதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். கரெக்டாப்பா? நம்ம தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்துக்கு நிதி வழங்குவதற்காக இன்று வருகை தந்திருக்கும் ஐஸ்வர்யா அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் என்ன செய்கிறாங்க, என்ன பண்ண போறாங்கன்றதை அவங்க வாயாலேயே சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி இது அது சொன்ன கடைசியில் தலைவர் வாழ்த்து பேசட்டும்.
Uh, Thank you for coming, uncle. Thank you so much. பேசிக்காக என்னென்னா, why this this whole thing happened was, uncle சொன்ன மாதிரி uh, அந்த ஒரு நியூஸில் ரீசெண்டாக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதுக்கும் முன்னாடி வந்து uh, படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் எங்களோட என்னோட டீமில் இருந்தவங்களுக்கு நான் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணேன். அது எங்கே வெளியே தெரிஞ்சுதா என்னன்றது எனக்கு தெரியல. பட் டைரெக்டாக கால்ஸ் வர ஆரம்பிச்சது from assistant director families saying that இந்த மாதிரி ஃபண்ட் எங்களுக்கு படிக்க வைக்க முடியல, எங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்லை டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ். இந்த மாதிரி எது கரெக்டாக இருக்குது, எது தப்பாக இருக்குது, எது வந்து கரெக்டாக போய் சேரும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. பட் கால்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சது, இந்த மாதிரி ஹெல்ப் வேணும் அப்படின்னு. ஸோ I thought இந்த மாதிரி ஒரு ஒரு யூனியன் இருக்குது, இதுக்குன்னு வேலை செய்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்க, இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்குன்னே you putting effort. So கரெக்டாக அந்த நம்ம என்ன கொடுக்க, whatever small that whatever contribution that we give, அது கரெக்டாக போய் சேரணும் அப்படின்ற ஒரு ஒரு தாட் வந்து ரொம்ப இருந்தது. அண்ட் கண்டினியூஸாக நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் வந்து பண்ணணும் அப்படின்றதுனால I reached out to uncle and asked him இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு. And he guided me. So that is why I am here today. I just uh, felt that being a part of the Directors Union and being a very, very proud member, I would like to contribute to uh, the smallest way possible to assistant directors and their families. ஏதாவது ஒரு குழந்தைக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஒரு அம்மாவையோ நான் சந்தோஷப்படுத்தினேன்னா I feel I will feel very very happy at the end of the day. So this is a small contribution, and uh, I would like to do this every year, whatever I am doing, how much ever I can. By God's grace, நான் பண்ணுற சொந்த காசில் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய ஒரு இண்டிவிஜுவல் ப்ரைடாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன். அது நம்மளால் நம்ம எங்கேருந்து வரோம், எங் அதில் கொடுக்கறத விட நம்ம கஷ்டப்பட்டு போய் ஒரு செட்டில் நின்று சம்பாதிச்சு அதிலிருந்து கொடுக்கறது வந்து ஒரு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது அந்த விஷயம். அதை ஒரு நார்மலாக மெட்டீரியலிஸ்டிக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி யாருக்காவது போய் சேர்ந்துச்சுன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதோட ஹையே வந்து தனியாக இருக்குது, அதோட அந்த ஃபீலே நல்லா இருக்குது. ஸோ இன் ஃப்யூச்சர் என்னால் எவ்வளோ முடியுதோ நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். பட் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறத கம்மி பண்ண மாட்டேன், கண்டிப்பாக ஜாஸ்தி தான் பண்ணுவேன். ஸோ நான் ஜாஸ்தி பண்ணுறதுக்கு உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் எனக்கு தேவை. Thank you.
நம்ம திரைப்பட சகோதரர்களுக்கு உதவி பண்ணுங்கிறது தான். அதனால தான் நாங்கள் வந்து இந்த யூனியன்ஸில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் வந்து அதை தொடர்ந்து அதை பண்ணிகிட்டே வரோம். அப்போ இது மாதிரி வளர்ந்தவங்களுக்கு இது இந்த விஷயம் அவங்க நினைக்கிறாங்க ஃபைவ் லேக்ஸுங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட். ஆனால் வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் இருந்தால் இந்த யூனியனில் படிக்கிற இந்த யூனியனில் இருக்கிற எல்லா உதவி இயக்குநர் குழந்தைகளுக்கும் எங்களால் வந்து எஜுகேஷன் ஃபண்ட் கொடுத்துட முடியும். எவ்ரி இயர் நாங்கள் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். யாரோ ஒருத்தர் வந்து நம்ம மெம்பர்ஸே தான், நாங்கள் வெளியாட்டு வாங்குறதில்ல, நம்ம மெம்பர்ஸே அதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறாங்க. இப்போது நீங்கள் கொடுக்கும்போது என்னென்னா, இது வந்து ஒரு செய்தியாக வரும்போது மற்றவங்களுக்கும் இது வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும், எடுத்துக்காட்டாக இருக்கும். நாங்கள் கூட வந்து ஒரு சின்ன இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் கொடுத்தோம். என்னென்னா, அவங்களோட ஊதியத்தில் ஒரு சதவீதம் நம்மளோட ஒர்க் பண்ணுற தொழிலாளர்களுக்காக அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். எல்லா directors மட்டும் இல்லை, இருபத்தையாயிரம் தொழிலாளர் குடும்பங்களையும் அது காப்பாற்ற வசதியாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதனுடைய முதல் படிக்கட்டாக கூட ஐஸ்வர்யாவோட இந்த கான்ட்ரிபியூஷன் நமக்கு உதவியாக இருக்கும். ஐஸ்வர்யாவோட மனசு மாதிரியே நாளைக்கு வந்து இப்போ அஞ்சு லட்சங்கிறது வந்து அஞ்சு கோடியாக கொடுக்க அளவுக்கு ஐஸ்வர்யாவோட வளர்ச்சி இருக்கும். சொந்தமாக வேற வந்து நம்ம அப்பாவோட இதுல இருந்தோ இல்லை அம்மாவோட இருந்தோ கொடுக்காம ஐஸ்வர்யாவோட சம்பாத்தியத்துல நமக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்குற அளவுக்கு ஐஸ்வர்யா வளரணுங்கிறது என்னோட என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையாவே ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் வந்து மெம்பராக இந்த இதுக்கு வர்றதுக்கே நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். இது வந்து இந்த நல்ல மனசோட வந்ததுக்கு உண்மையிலேயே வந்து எங்கள் எல்லாருடைய உறுப்பினர்கள் சார்பில் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சு Aiswarya. All the best, all the best.
இல்லை, ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம், நான் சம்பாதிச்ச காசுல உதவி செய்வேன்னு சொன்னார். என் சம்பாதிச்சு நான் உதவி பண்ணுறேங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். அப்புறம் வந்து அடிப்படை தேவை. இப்போ வந்து அடிப்படை தேவை வந்து மனிதனுக்கு வந்து உணவு, மருத்துவம், கல்வி, இந்த மூணு இன்றைக்கி நமக்கு ரொம்ப அடிப்படை தேவையான விஷயம். அதில் இன்றைக்கி மிகப்பெரிய சொத்துங்கிறது ஏழை குழந்தைகள் கல்வி தான். கல்வி தான் மிகப்பெரிய சொத்து. உங்களுடைய நீங்கள் கொடுக்குற இந்த தொடக்கம் வந்து நாங்கள் கல்வி உதவிக்கு தான் பயன்படுத்த போகிறோம். ஆமாம், இது வருஷம் வருஷம் தொடர்ந்து நாங்கள் எங்கள் மெம்பர்ஸுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நாங்கள் என்னென்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம், நிறைய பேர் நாங்கள் போய் கேட்டு கேட்டு பண்ணுவோம். ஆனால் நீங்களும் முன் வந்துருக்கீங்க பார்த்தீங்களா? ஆ எங்கேயோ செய்தி கேள்விப்பட்டு நம்ம உதவி நம்மளால் ஏதாவது உதவி பண்ணணும்னு நீங்களே முன் வந்தது ரொம்ப பெருமை. அதனால் முதல் துவக்கமே எங்கள் அஞ்சு லட்சங்கிறது உங்களுக்கு சிறுசாக அப்படிங்கிற எங்களுக்கு ரொம்ப பெருசு, பெரிய தொகை எங்களுக்கு. சார் சொன்ன மாதிரி இது கூடணும்னு நாங்கள் ஆண்டவனை வேண்டிக்கிறோம், எங்களுக்காக ஃபஸ்ட்டு, அப்புறம் உங்களுக்காக. ரொம்ப நன்றி மேடம். நன்றி மேடம்.
ஆம், நம்முடைய சங்கத்துக்கு வந்து ஐஸ்வர்யம் வந்திருக்கு.
பொருளாளராக அதை வாங்குறதுக்கு என்னுடைய கைகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல முறை அவங்க வந்து அடிக்கடி இந்த சங்கத்துக்கு வர வேண்டியது இருக்கும். வரக்கூடிய எல்லா வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து பிரகாசமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இது ரொம்ப சந்தோஷமான தருணம். இது ஐஸ்வர்யா கூட நான் ஏற்கனவே ஒரு பேசியிருக்கேன், ஃபோனில் பேசியிருக்கோம், ஒரு டேட்ஸ்க்காக, சிவா டேட்டுக்காக பேசியிருக்கோம். நேரில் நான் முதல் முறையாக சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இந்த யூனியனில் மெம்பராக இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். பட் நீங்கள் வந்து எங்கேயோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஏதோ எங்களால் முடிஞ்ச டயத்தை இங்கே கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் அதை ஏதோ என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே இங்கே இருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமான காரணம் செல்வமணி சார், அப்புறம் தலைவர், இப்போ இருக்கிற தலைவர், பொருளாளர், செயலாளர், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் அப்பப்போ வந்து சும்மா பார்த்துட்டு போவோம். பட் இருந்தாலும் வந்து அந்த மனசு அப்படிங்கிறது வந்து இங்கே எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா ஒரு சர்வீஸ் மைண்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இயல்பாக வர்றதில்லை. ஸோ அந்த அதனால் இந்த டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். வாழ்த்துக்கள் ஐஸ்வர்யா.
அதே மாதிரி இதே மாதிரி நிறைய உதவி உதவிகள் அவங்க பண்ணணும். Thank you ma'am. அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கம். திருச்சிற்றம்பலம் பார்த்துட்டு லதா மேம் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட. அப்போ வந்து ரொம்ப thank பண்ணேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு நீங்கள் எல்லா படம் பண்ணாலும் எனக்கு உத்தம புத்திரன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ma'am. Thank you so much.
Selvamani sir, தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஐஸ்வர்யா மேடத்துக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. இப்போ வந்து செல்வமணி சார் பேசும்போது சொன்னாங்க, ஒவ்வொரு இயக்குனரும் வந்து இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு அவங்க சம்பளத்துலேருந்து ஒரு ஒரு சதவீதம் வந்து நம்ம யூனியனுக்கு தரணும், அது ஒரு இது ஆரம்பமாக இருக்கட்டும் நாங்கள். ஸோ அதை சார் சொன்னதையும் ஐஸ்வர்யா மேடத்துடைய இந்த உதவியை வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு இது நான் இயக்கக்கூடிய படங்களில் வரக்கூடிய சம்பளத்துலேருந்து ஒரு சதவீதத்தை வந்து நானும் சங்கம் தர்றேன். ஸோ இதை வந்து எல்லா இயக்குனருமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சங்கம் ஒரு தீர்மானமே கொண்டு வந்தால் நல்லது நான் என்னுடைய கருத்து. ஐஸ்வர்யா மேடத்துக்கு எல்லாத்துக்குமே நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து அறக்கட்டளை மூலமாக நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சுதாகர் சார் கிட்ட நானே ஃபோன் பண்ணி பல தடவை பல பேருக்கு அந்த உதவிகளை வாங்கி கொடுத்துருக்கேன். அவருடைய வாரிசு நம்முடைய சங்க உறுப்பினர். அவங்க வந்து தானாக முன் வந்து கொடுக்கறது மிகப்பெரிய விஷயம். சில பேர்கிட்ட பொருள் இருக்கும், மனசு இருக்காது. சில பேர்கிட்ட மனசு இருக்கும், பொருள் இருக்காது. என் வீட்டை ரெண்டுமே இருக்குது. இன்னும் அவங்க வந்து நிறைய தொகைகள் கொடுக்கறதுக்கு ஆண்டவன் ஆசி வழங்கணும். நன்றிங்க, வணக்கம்.
அதாவது நான் டெல்லியில் இருந்தப்போ ஒரு நாள் இரவு ஃபோனில் ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும். அப்போது ஐசு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அங்கிள் இந்த மாதிரின்னு. நான் அம்மா நான் டெல்லியில் இருக்கேன், இல்லை நீங்கள் வந்த கடைசியில் சொல்லுங்கள் அங்கிள், நான் வந்து உங்கள் சங்கத்து நம்ம சங்கத்துக்கு நானே வந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த இதை வந்து நான் ரொம்ப ரசித்தேன். அது நம்ம வாங்க அங்கிள் எங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போட சொல்லுங்கள் அப்படியெல்லாம் கூட சொல்லல. அதை ஒரு பர்பஸ் மீனிங் மாதிரி அதில் அதில் ஒரு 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 மரியாதை, அதை கொடுக்குறத ஒரு மரியாதையான மரியாதையாக நம்ம நேரில் வந்து கொடுக்கணும்னு நினைச்சது பாருங்கள். அதுதான் நம்ம தலைவருடைய பண்பு, ரஜினி சாருடைய பண்பு. அப்படியே எனக்கு ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் நான். அப்புறம் நான் வந்து நம்ம அந்த அவார்டு இதுக்கெல்லாம் முடிச்சுட்டு நான் இங்கே வந்து கூட ஒரு பத்து நாள் நான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வெளியூரெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ கூட நான் சரி ஃபோன் பண்ணால் பாப்பா உடனே ரெடி ஆகிடும், நான் ரெடியாக இருக்க மாட்டேன் போல் இருக்கு அப்படின்ட்டு தான் நான் நேற்று தான் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணேன். கண்ணே இந்த மாதிரி நான் இருக்கேன், நம்ம எப்போ மீட் பண்ணலாம். அடுத்து நான் மெசேஜ் போட்ட உடனே night, any time uncle, tomorrow I am ready, I am coming, அவ்வளோதான். அவ்வளவு ஃபாஸ்ட்டாக நம்ம எல்லாரும். ஆனால் ஒரே ஒரு சின்ன இருக்குது, நான் எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ நம்ம நான் உடனே நான் எல்லாத்துக்கும் பர்சனலாகவே ஃபோன் பண்ணேன். எல்லா நம்ம உறுப்பு நம்ம செயற்குழு மற்றும் நிர்வாகிகளுக்கு நான் பர்சனலாக ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். நான் மேக்ஸிமம் நான் எல்லாத்தையும் ரீச் பண்ணிட்டேன். ஒரு சில தவிர்க்க இயலாத காரணங்களால் வந்து அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, விக்ரமன் விக்ரமன் பேசினார். மற்றபடி வெளியூரில் சில பேர் ஷூட்டிங்கில் மாட்டிட்டதுனால வர முடியல. ரொம்ப சந்தோஷமாக, அதாவது நீங்கள் பணம் கொடுக்குறீங்கன்றதை விட நீங்கள் இந்த சக சினிமா ஆட்களை மதிக்கிறீங்க பாருங்கள், அந்த பண்புக்கே உங்களுடைய எல்லா திரைப்படங்களும் பெரிய வெற்றி கொடுங்க. All the best. நீ நீயாவே இரு, நான் செல்லம். I love you, thanks a lot.